இயக்குனர் vetrimaaran தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவார்கள், அது முன்னேற்றத்துக்கு உதவாது என்ற வசனத்தை viduthalai two ட்ரெய்லரில் காட்சிப்படுத்தியுள்ளார். இது தவெக தலைவர் விஜய் மற்றும் சீமானுக்கு எதிராக வைக்கப்பட்டதாகவும் சர்ச்சை எழுந்துள்ளது. இயக்குனர் வெற்றிமாறனின் திரைப்படங்களில் வரும் டயலாக்குகள் ரசிகர்களால் பெரிதும் கவனிக்கப்படும். காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தா புடுங்கிக்கிடுவானுவ, ஆனா படிப்பை மட்டும் உன்கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம், படி, அதிகாரத்துக்கு வா, அவன் உனக்கு செஞ்சதை நீ எவனுக்கும் செய்யாத என்ற அசுரன் திரைப்படத்தில் வந்த இந்த வசனத்தை யாரும் அவ்வளவு சீக்கிரம் மறந்துவிட முடியாது. அதேபோல் வடசென்னை திரைப்படத்தில் வரும் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ சண்டை செய்யணும் என்ற வசனமும் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தது. இந்த நிலையில் vetrimaaran இயக்கியுள்ள viduthalai two படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி ரசிகர்களிடம் கலவையான விமர்சனங்களை பெற்று வரும் சூழலில் ட்ரெய்லரிலேயே திராவிட அரசியலின் தெளிப்பு அதிகம் இருப்பதாக ரசிகர்கள் கூறுகின்றனர். அதன்படி இதில் இப்படி ஒரு வசனம் வருகிறது. தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவார்கள், அது முன்னேற்றத்திற்கு உதவாது என்ற வசனம் தவெக தலைவர் விஜய் மற்றும் சீமானுக்கு எதிராக வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதேபோல் என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்ததால தான் உன்ன மாதிரி ஒருத்தன் படிச்சுட்டு இங்க வந்து உட்கார்ந்திருக்க என்ற வசனமும் viduthalai two ட்ரெய்லரில் வருகிறது. இது திமுக முன்னாள் தலைவரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான கருணாநிதி அரசியல் வாழ்வில் நடந்த சம்பவம் போல் தெரிகிறது என்றும் நெட்டிசன்கள் கூறுகின்றனர். vetrimaaran கடவுள் நம்பிக்கை அற்றவர் என்பது அனைவரும் அறிந்ததே. அதே நேரம் vetrimaaran குடும்பம் தீவிரமான திமுக வழிவந்த குடும்பம்தான். இவருடைய தாய் வழி தாத்தாவான இளம் வழுதி அறிஞர் அண்ணாவின் ஆட்சி காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். தமிழ், ஆங்கில மொழிகளில் புகழ்பெற்ற வழக்கறிஞராகவும் திமுகவின் சிறந்த பேச்சாளர்களில் ஒருவராகவும் இவர் இருந்திருக்கிறார். அதேபோல் இயக்குனர் வெற்றிமாறனின் தாய் மாமாவான இ புகழேந்தியும் திமுகவின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கடலூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்படி திமுக குடும்ப பின்னணியை கொண்டதோடு viduthalai two திரைப்படத்தை வெளியிடும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனமும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு சொந்தமானது என்பதாலும் viduthalai two திரைப்படத்தில் அதிக திராவிட அரசியலின் தெளிப்பு இருப்பதாகவும் விஜய் மற்றும் சீமானுக்கு எதிரான டைலாக்குகள் வைக்கப்பட்டிருப்பதாகவும் நெட்டிசன்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.